ஓம் சிவாய நமக. ஓம் குரு பகவானை போற்றி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம் இன்று ஜோதிடத்தில் ஒருவர் ஜாதகத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடகராசியில் உச்சம் பெறும் குரு பகவானை பற்றி பார்க்க இருக்கிறோம். மிதுன ராசி நண்பர்களே, இன்று நாம் மிதுன ராசியை பற்றி பார்க்க இருக்கிறோம். நண்பர்களே, கண்டிப்பாக உங்களுடைய இந்த மிதுன ராசி மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஃபியூச்சர் பற்றி பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய எதிர்காலம் எவ்வாறு இருக்கப் போகிறது என்று கண்டிப்பாக அறிந்து கொள்ள கண்டிப்பாக ஆர்வம் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஓரளவு உங்களுக்கு புத்துணர்ச்சியும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இந்த நடக்கின்ற அந்த வருடத்தில் உங்களுக்கு இந்த குரு பகவான் என்கிற மிதுன ராசியில் வக்ரநிலையில் அமர்ந்துள்ளார். உங்களுக்கு ஜூன் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறகு இந்த கடகராசி உச்சம் பெறுகிறார் நண்பர்களே. உங்கள் தற்போது வக்ரநிலையில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு வக்ரநிலையிலிருந்து விடுபட்டு நேரடி பயணத்தில் அந்த குரு பகவான் பயணிப்பார். அவ்வாறு பயணிக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நேரடி பயணத்தில் பயணித்து அதன் பிறகு ஜூன் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது அதிசாரமாக ஒரு பெயர்ச்சி பெறுகிறார் அந்த கடகராசியில். இந்த குரு பகவானின் குரு பகவானின் ஆதிக்கம் பார்த்தோம் நண்பர்களே. உங்கள் உங்களுடைய இந்த மிதுன ராசி உங்களுடைய குணநலங்களையும் பார்த்து விடலாம். நாம் சுருக்கமாக உங்களுடைய குணம் எவ்வாறு இருக்கும் மற்றவரும் தெரிஞ்சு கொள்ளட்டும், நீங்களும் தெரிஞ்சு கொள்ளுங்கள் நண்பர்களை. நீங்கள் அந்த மிதுன ராசிக்கு அந்த அதிபதியான அந்த புதனின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் நீங்கள். அந்த புதன் பகவான் ஆதிக்கம் உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு புதன் பகவான் ஆவார். அந்த புதன் பகவான் ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் நீங்கள் அறிவு சிந்தனை காரகனாக இருப்பீர்கள். ஒரு கற்றலும் புரிதலும் உங்களிடம் எளிதாக புரிதலும் எளிதாக புரிய மற்றவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய திறன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எளிதாகவும் அது புரிய வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களிடம் இருக்கும் நண்பர்களே. பேச்சாற்றல் தனக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம். அந்த பேச்சு சந்திரன் அதிபதி ஆவார். அந்த பேச்சாற்றல் உங்களுக்கு அழகாக இருக்கும் நண்பர்களே. அந்த எந்த ஒரு தொடர்பு சம்பந்தப்பட்ட பேச்சிலும் நீங்கள் சிறப்பாக பேசுவதை பார்க்க முடியும். வேகமாக கற்றுக்கொள்ளும் தன்மையும் இயற்கையும் இயற்கையாக அந்த ஒரு மனப்பான்மை உங்களுக்கு அந்த அமைப்பு கொண்டு கொண்டவர்கள் நீங்கள் நண்பர்களே. பல விஷயங்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு, ஒரு தூண்டுதல் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. புத்திசாலித்தனமும் நகைச்சுவையும் உங்களுடைய வாழ்க்கையில் சேர்ந்தே இருக்கும். நீங்கள் புத்திசாலித்தனமாகவும் இருக்கும், நன்றாக ஒரு சில டைம் நகைச்சுவையான பேசுவதையும் அழகாக சிலர் சிலர் சிலரிடம் நகைச்சுவை பண்ணுவதும் கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. உணர்வுகள் அதிகம், எந்த ஒரு தூண்டுதலும் எந்த ஒரு முயற்சியிலும் உணர்வுகள் அதிகமாக இருக்க இருப்பதை பார்க்க முடியும். நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கும் நீங்கள் உங்களுடைய சுற்று உங்களுடைய கூட இருப்பவர்கள் அனைவரும் உங்களுடைய நம்பி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உண்மையாக இருக்கணும் என்ற எண்ணம் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் நண்பர்களே. சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் உங்களை மாற்றிக்கொள்ளும் எண்ணமும் உங்களிடம் இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல்னா ஒரு இடத்தில் வேலை செய்தாலும் மற்றொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் இங்கே செய்தாலும் மற்றொரு இடத்துக்கு ஒரு தொழில் செய்தாலும் அந்த அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாற்றிக்கொள்ளும் ஒரு ஒரு எண்ணமும் உங்கள் உயரமும் உங்களை உங்களுடைய மனதில் இயற்கையாகவே இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு நண்பர்கள், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ள எண்ணம் இயற்கையாக இருக்கும் உங்களுக்கு. வியாபாரம், பத்திரிகை, மீடியா துறைகளில் சிறந்து விளங்குவீர்கள். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உங்கள் கணிதம் சம்பந்தப்பட்ட துறையிலும் சிறப்பாக இருப்பீர்கள். ஆசிரியர் தொழில், வக்கீல் சம்பந்தப்பட்ட ஒரு கோர்ட் சம்பந்தப்பட்ட தொழில் சிறப்பாக இருப்பதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. நல்ல அறிவுத்திறன் இருப்பதால் அந்த தொழில்களும் சிறப்பாக விளங்குவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். குறைபாடுகள் என்றால் உங்களுக்கு நண்பர்களே, ஒரு ஒரு முடிவு எடுத்தால் அதில் நிலை நிலை நிலையான முடிவு எடுக்க முடியாமல் நீங்கள் சில திட்டமிடுதல் குழம்புவதை பார்க்க முடியும். கொலாப்ஸ் ஆவதையும் கண்டிப்பாக அந்த ஒரு முடிவை நீங்கள் வந்து தள்ளி போடுவதையும் கண்டிப்பாக பார்க்கலாம். அதனாலே சில நேரங்களில் நீங்கள் தாமதமும் தடைகளும் உருவாதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. சில நேரங்களில் இரட்டை மனப்பான்மை இருக்கும் உங்களுக்கு. இரட்டை மனப்பான்மைன்னா ஒரு தொழில் செய்யும் போது மற்றொரு தொழில் செய்யும் ஒரு எண்ணம் உங்களுக்கு இயற்கையாக தோணும். இதை விட அதில் அதிகமாக லாபம் லாபம் இருக்கும் என்று சற்றென்று முடிவெடுத்து சற்றென்று அந்த தொழிலில் செய்வதை நீங்கள் தீர்மானிப்பீர்கள். அந்த தீர்மானமே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கவனக்குறவும் திட்டமிடுதலும் இல்லாமல் இருப்பது உங்களுக்கு தோல்வியை கொடுக்கும் நண்பர்களே. திருமண வாழ்க்கையில் நன்றாக ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியம் கொடுக்கும் குரு பகவான் இருப்பதால் குரு பகவான் திருமண ஸ்தானாதிபதி, குருமணம் திருமணமும் குழந்தை பாக்கியமும் அனைத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அந்த குரு பகவான் கொடுத்தே தீர்வார் உங்களுக்கு. நண்பர்களே, உங்களுக்கு நோய் என்றால் உங்களுக்கு சில பிரச்சனைகளோடு உடலில் உடலில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏன்னா அந்த நோய் என்றால் அந்த இயற்கையாகவே உங்களுக்கு புதன் பகவான் ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் அந்த புதன் வீக்காக இருக்கும்போது, அந்த புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தில் மறையும் போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுத்து விடுவார் நண்பர்களே. உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குன்னா மூளையை கட்டுப்படுத்த மூளைக்கு அதிபதி இல்லை, மூளையை ஒரு சிந்திக்கும் திறன் மூளைக்கு உள்ளதால் நீங்கள் எதையும் யோசனையும் நிதானமும் அந்த மூளைக்கு அந்த அந்த இந்த தன்மையெல்லாம் மூளைக்கு இருப்பதால் அதை நீங்கள் சற்றென்று திடீரென்று ஒரு பொறுமை நிதானம் இல்லாமல் சில முடிவுகள் எடுப்பதால் உங்களுக்கு மன அழுத்தம் தவு பல சில டைம் மன அழுத்தத்தில் ரொம்பவும் நீங்கள் தத்தளிப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். திட்டமிடுதல் இல்லாமல் தவிர்ப்பதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இயற்கையாகவே வரும். இது உங்களுடைய குணம் நண்பர்களே. இந்த குணம் இந்த மிதுன ராசிக்கு உங்களுடைய பிறப்பின் இறப்பின் வர இந்த குணங்களை நீங்கள் உங்களுடைய இயற்கையாக அந்த ஆண்டவன் கொடுத்து அந்த ஆண்டவர் உங்கள் பிறப்பில் கொடுத்துள்ள குணமாகும். நண்பர்களே, நாம் இன்று குரு பயிற்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு அந்த குரு பகவான் என்னென்ன யோகத்தையும் கொடுப்பார், இந்த கடக ராசியில் உச்சம் பெறும்போது என்னென்ன யோகத்தை கொடுப்பார். தற்போது உங்களுக்கு அது குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு இந்த குரு பகவான் உங்கள் மிதுன ராசியில் இருப்பதில் உங்களுக்கு என்னென்ன நன்மையை செய்தாரா இல்லை தீமையை செய்தாரா, சாதகமாக பலனை செய்தாரா இல்லை சாதகமின்றி உங்களுக்கு தா பாதகங்களை செய்தாரன்றது என்பதையும் பார்த்து விடலாம் நண்பர்களே. இந்த குரு பகவான் யார் உங்களுக்கு? இந்த குரு பகவான் உங்கள் வீட்டுக்கு யோகாதிபதி அல்ல நண்பர்களே. உங்கள் வீட்டுக்கு பாவி அவர் பாதகாதிபதி. உங்களுக்கு ஒரு கேந்திர ஸ்தானம் அதிபதி அவர். கேந்திராதிபதி தோஷம் பெற்று தங்களுடைய வீட்டில் அமர்ந்துள்ளார் அந்த குரு பகவான். இந்த கேந்திராதிபதி ஒரு கேந்திரம் ஏறுவதே அதுவே பாவமாகும், பாவ நாசமாகும். உங்க வீட்டுக்கு அவர் ஏழாம் இடம். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மிதுன ராசி என்பவர்கள் உங்க வீட்டுக்கு ஏழக்கூடிய ஒரு தனுஷ் ராசி அதிபதி, உங்க வீட்டுக்கு மறு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய மீன ராசிக்கு அதிபதி. இந்த நாலு ஏழு பன் பத்தாம் இடம்லாம் கேந்திரஸ்தானம். அந்த கேந்திர அதிபதி வந்து உங்களுக்கு மறுகேந்திரம் ஏறும்போது தங்களுடைய அந்த இடத்தை பாவியாக பாதகமான நிலையை மாற்றுவதை பார்க்க முடியும். இந்த குரு இந்த இடத்துல உட்கார்ந்திருப்பதால் சில உங்களுக்கு தீமைகளை கொடுத்திருப்பார். ஏனென்றால் தீமைகளை ஏன் கொடுத்திருப்பார் என்றால், இந்த குரு உட்கார்ந்து நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த குரு உட்காரும் இடத்தில் இந்த ஏழு கோடி என்பால் உங்களுக்கு உடல் பணிகள், இயற்கையாக உடல் பணிகள் கண்டிப்பாக கொடுத்திருப்பார். உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் ஏற்படுத்த ஏற்பட்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் நண்பர்களே. உங்களுக்கு ஜீரணம் பிரச்சனை, வயிற்று பிரச்சனை, உடல் வயிற்று சம்பந்தப்பட்ட கல்லீரல் சில பிரச்சனை, மூச்சு வாங்குதல், சில வந்து இந்த ஆஸ்துமா பிரச்சனை, சளி தொந்தரவு பிரச்சனை, சில இதே மாதிரி தூக்கம் இல்லாமல் சில பிரச்சனைகள் ஏற்படுவதையும் கண்டிப்பாக நீ இந்த காலகட்டத்தில் பார்த்துருக்க முடியும் நண்பர்களே. ஏன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த பாதகாதிபதி உங்கள் ராசியில் உட்கார்றது அவளுக்கு ஒரு நன்மையான இடம் இல்லை நண்பர்களே. உங்களுக்கு இந்த சில பிரச்சனைகளை உடலில் ஏற்படுவதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் என்ன பிரச்சனை கொடுத்திருந்தால் கொடுத்திருப்பார் என்றால், உங்கள் இந்த மிதுன ராசிக்கு தனஸ்தானம், இந்த தனஸ்தானத்துக்கு யார் அதிபதி? சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் இந்த தனஸ்தானம் இந்த கடக ராசிக்கு அவர் பாக்கியாதிபதி. திடீர் அதிர்ஷ்டம், செல்வம், தந்தையின் த ஒரு உயர்வையும் நிலையான நிலையிடத்தில் உட்கார வைப்பது, தந்தைக்கு யோகத்தை கொடுப்பது, தந்தையின் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு பாக்கியம் கொடுப்பது, தந்தையின் மூலம் உங்களுக்கு உங்களுக்கும் தந்தைக்கு நல்ல ஒரு உறவை ஏற்படுத்துவது, இந்த பாக்கியத்தில் கொடுப்பவர் இந்த இந்த குரு பகவான். இந்த ரெண்டாம் இட தனஸ்தானத்துக்கு இவர் தான் இயற்கையாகவே தன தனஸ்தானாதிபதி அவர். இந்த குரு பகவான் மங்கள காரகன். அந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த குரு பகவான் ஒரு தனத்துக்கு அதிபதி ஆவார் அவர். அந்த தனத்துக்கு இந்த பாக்கியம், இந்த கடக ராசிக்கு உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு தனஸ்தானத்துக்கு இவர் பாக்கியாதிபதி. இவர் பனிரெண்டில் மறைவது சிறப்பு அல்ல நண்பர்களே. இவர் மிதுன ராசியில் இருக்கும்போது உங்களுக்கு அதிகமாக கடன் பிரச்சனையே வந்திருக்கும். கண்டிப்பாக கடன் பிரச்சனை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை, ஏன்னா குடும்பத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கு ஒரு பாக்கியாதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்வதற்கு சிறப்பு அல்ல நண்பர்களே. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கும். உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி சிக்கி தவித்திருப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உட்காரும் கால பொருளாதாரத்தில் மிக கடுமையான ஒரு தாக்கம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். மன அழுத்தம் அதிகமாக உங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டே இருந்திருக்கும் நண்பர்களே. திட்டமிடுதல், சரியான திட்டமிடுதல் இல்லாமல் நீங்கள் குழப்பத்தில் இருப்பதை கண்டிப்பாக காண முடியும் நண்பர்களே. அதிகமான இந்த குழப்ப குழப்பத்தின் காரணமாக நீங்கள் அதிகமான தோல்விகளும் சந்தித்திருப்பீர்கள். ஏன்னா பல வழிகள் பண நஷ்டம் ஏந்திருக்கும் உங்களுக்கு. ஏன்னா தனஸ்தானத்துக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்வதால், பண தனக்காரகன் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு பல வழிகள் பண நஷ்டம் ஏற்படுவதை கண்டிப்பாக பார்த்திருக்க முடியும். நான்காம் வீடு கே கேந்திரஸ்தானம். அந்த கேந்திரஸ்தானத்துக்கு படிப்புக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகமான படிப்புக்கு அதிபதி நான்கு நான்காம் இடம். இவர் ஆல்ரெடி கேந்திராதிபதி என்பதால் என்பதால் இந்த இந்த நான்காம் வீட்டுக்கு அவர் பத்தில் மறு கேந்திரத்தில் உட்காருவதால் படிப்பில் சில ஏற்றம் தா தாய் ஏற்றம் இல்லாமல் நீங்கள் அதில் சில பிரச்சனைகளையும் வந்து வந்து அந்த பிரச்சனைகளை சமாளிப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. இந்த பிரச்சனை ஏற்படுவதையும் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். விரைய செலவு அதிகமாக கைமீறி செல்வதை கண்டிப்பாக பார்த்து பார்த்து கொண்டிருப்பீர்கள் நீங்கள் நண்பர்களே. யாருக்காவது பணம் கொடுத்திருந்தால் பணமும் திடீர் வராமல் இருந்திருக்கும் உங்களுக்கு. திடீர் அந்த பணம் செலவும் பணம் கொடுத்த இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக ஏமாற்றுவதையும் கண்டிப்பாக பார்த்து நடக்குகின்ற நடக்கின்ற அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும் உங்களுக்கு. அதையும் நீங்கள் பார்த்து கொண்டே தான் இருக்கிறீர்கள் நண்பர்களே. எந்த ஒரு புதிய தொழில் தொடங்கிறதாலும் அதில் நஷ்டமே ஏற்பட்டிருக்கும். பழைய தொழில் இருந்தாலும் அதில் கண்டிப்பாக அதிலே நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அவர் கேந்திர ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஸ்தானத்துக்கு பத்தாம் வீட்டுக்கு கேந்திர ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்காரு. கேந்திராதிபதி தோஷம் பெற்று உட்கார்ந்திருக்காரு. அது வக்ர நிலையில் உட்கார்ந்திருக்காரு. அவர் நன்மை செய்யா செய்யக்கூடாத இடத்துல உட்கார்ந்திருக்காரு. உங்களுக்கு யார் மிதுன ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னா அந்த குரு பகவானே ஆவார். அந்த தொழில் ஸ்தானாதிபதி நான்கில் உட்காரும் பட்சத்தில் உங்கள் மிதுன ராசி நான்கில் உட்காரும் பட்சத்தில் ஒரு கேந்திராதிபதி மறுகேந்திரம் வருவதால் பாவநாசம் அந்த உங்களுக்கு தரக்கூடிய யோகத்தை கொடுக்க மாட்டார். தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, வேலை சம்பந்தப்பட்ட இடத்து அதிகாரிகளிடம் பிரச்சனை, கண்டிப்பாக ஒரு ஒரு கொம்பு க காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் தான் நீங்கள் வேலை செய்து கொண்டிருப்பீர்கள். கண்டிப்பாக சில ஒரு ப்ரொமோஸ் நல்ல ஒரு ப்ரொமோட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ப்ரொமோஷனும் கிடைக்காம தவிப்பதை கண்டிப்பாக பார்த்திருக்க முடியும். இந்த பிரச்சனைகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்திருப்பார் நண்பர்களே, கொடுப்பார். அந்த குரு பகவான் கொடுத்தே தீருவார். உங்களுக்கு மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சில டைம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சில டைம் ஒரு இந்த பிரச்சனையால் நீங்கள் தூக்கம் இல்லாமல் தவிப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. பலரால் உங்களை உங்களையும் உங்கள் மனசு உங்களையும் கஷ்டப்படுத்து படுத்துவதையும் பார்க்க முடியும். உங்கள் மனசும் உங்களுடைய உங்களுடைய திட்டமிடுதல் இல்லாமல் உங்களோட மனசு மனது மனசு தடுமாறுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். ஏன்னா ஐந்தாம் வீட்டுக்கு இந்த குரு பகவான் யாருன்னா அந்த உங்களுடைய இந்த வீட்டில் உட்காரும் பட்சத்தில் ஐந்தாம் வீட்டுக்கு துலாம் ராசிக்கு மூணு ஆறு கூடியவன் திரிகோணத்தில் உட்காருவது சிறப்பல்ல நண்பர்களே. திரிகோணத்தில் ரொம்ப பாக்கிய ஸ்தானத்தில் உட்கார்ந்து அந்த இடத்தை பார்க்கிறார். நோய் நொடி ஸ்தானாதிபதி ரொம்ப வழக்கு ஸ்தானாதிபதி பார்ப்பதும் சரி சரியாக அமையாததான் மனதில் மனது பிர சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டே ஆகணும். மன மன மனம் தடுமாறக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்கியே தீருவார் அந்த குரு பகவான். அந்த பிரச்சனைகளை உங்களுக்கு தடு நடந்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த ஏழாம் இடத்தில் இந்த ஏழாம் இடத்தில் உட்காந்து உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுத்திருப்பார் என்றால் இந்த அனைத்தும் மாறப்போகும் காலம் சிறிது காலம் கழித்து உங்களை இந்த குரு உச்சம் பெறும் பட்சத்தை கண்டிப்பாக மாறப்போகும். கவலை வேண்டாம். ஆனாலும் இப்போது அவர் உட்கார்ந்து இந்த மிதுனராசி உங்களுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார், உங்களுக்கு திருமண ஸ்தானத்தை பார்ப்பதால் நல்ல ஒரு திருமணத்தை செய்து வைத்திருப்பார். கண்டிப்பாக ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி கண்டிப்பாக நடைபெற்றிருக்கும். கேந்திராதிபதி பல உங்களுக்கு உங்களது கேந்திராதிபதி தோஷம் பெற்று உட்கார்ந்தாலும் இந்த ஏழாம் வீட்டை அவர் பார்க்கும் பார்வை ஓரளவு சிறப்பான பார்வை. தன்னுடைய ராசியை பார்ப்பதால் தன்னுடைய தனுசு ராசிக்கு வரும் தனுசு ராசிக்கு அதிபதி அவர் அவர் அந்த ராசியை பார்ப்பதால் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும். உங்களுக்கு வரன் பார்ப்பது தடை ஏற்படாத எல்லாம் அதெல்லாம் நீங்க இருக்கும். உங்களுக்கு அது ஏதோ ஒரு சுகம் நடந்திருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக கணவர் மனைவிகளுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்திருப்பாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு கண்டிப்பாக அதை ஒற்றுமையோடு நீங்கள் வாழ்வதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. தவறான தொடர்புகள் இருந்தவர்கள்லாம் கண்டிப்பாக ஒரு ஒரு நன்றாக சேரக்கூடிய ஒரு பாக்கியமும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். உங்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை அனை அனைத்தும் தீரக்கூடிய ஒரு பிரச்சனை, சந்தோஷம், அதுலேருந்து அந்த பிரச்சனை வந்து விடுபட்டு நீங்கள் சந்தோஷமாக இருப்பதையும் பார்க்க முடியும். சிலருக்கு தாமத திருமணம், இருபத்தஞ்சு முப்பது வயதுக்கு மேற்பட்ட திருமணம் ஆவாதவர்கள் கண்டிப்பாக ஒரு திருமணத்தை நடத்தி வைத்திருப்பார் அந்த குரு பகவான். இந்த யோகங்கள்லாம் உங்களுக்கு கொடுத்திருப்பார். இந்த இடத்துல உட்கார்ந்து பார்க்கும் பட்சத்தில் இந்த இடத்துல உட்கார்ந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணிய பல அந்த ஐந்தாம் இடத்துக்கு மூணு ஆறு கூடிய இருப்பதால் உங்களுக்கு பூர்வ புண்ணிய மனசுக்கு சம்மந்தப்படுறவனது கௌரவம். இந்த பத்தாம் இடத்தில் உங்களுக்கு தொழிலும் சிற சிறப்பாக இல்லாத காரணத்தால் தொழிலில் பல பிரச்சனை. இந்த தனஸ்தானத்துக்கு வாக்கியாதிபதி பன்னெண்டில் இருப்பதால் உங்களுக்கு தனமும் சிறப்பாக இருக்காத காலம் காலகட்டம். அதனால் இந்த ஐந்தாம் இடம் மனசுக்கு சம்மந்தப்பட்ட ஸ்தானம், கௌரவ ஸ்தானம், புத்திரஸ்தானம். உங்களுக்கு சில புத் புத்திரஸ்தானம், கௌரவஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், இந்த பிரச்சனைகளை இந்த கௌரவம் நிலை குலைவதை பார்த்திருக்கலாம். நீங்கள் கஷ்டத்திலும் துயரத்திலும் இருப்பதால் கௌரவமான நிலை உங்களுக்கு கிடைக்காமல் இருப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். புத்திரம் தாமத புத்திரம் ஏற்பதையும் ஏற்படுவதையும் பார்க்க, புத்திரம் உண்டாகும் கொஞ்சம் சில தாமதமாக ஏற்படும் உங்களுக்கு, அதையும் பார்க்க முடியும். உங்களுக்கு உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தில் சில பிரச்சனைகளையும் வந்திருப்பதையும் அதையும் பார்க்க முடியும். அந்த காலத்தின் ஆறு கோடி உட்கார்ந்து பார்ப்பதால் அந்த சில பிரச்சனைகள் ஏற்படுவதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. மற்றொரு உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்த்தோம், ஐந்தாம் இடத்தை இந்த வீட்டில் உட்கார்ந்த உங்களுக்கு ஏழு எட்டு ஒன்பது உங்கள் வீட்டுக்கு பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது தந்தைக்கு நன்றாக ஓரளவு. ஏன்னா இந்த வீட்டுக்கு இந்த கும்பஸ்தானத்துக்கு தன கும்ப வீட்டுக்கு இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி லாபஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி லாபாதிபதி வருவதால் இந்த தந்தைக்கு நல்ல ஒரு பாக்கியம் கிட்டிருக்கும். உங்களுக்கு தந்தையை நன்றாக வைத்திருப்பார். தந்தைக்கு இதுவரை நடந்த பிரச்சனைகளும் சங்க மனதளவில் மனதளவிலும் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த பிரச்சனைகள் அனைத்து தீங்கக்கூடிய ஒரு நன்றாக அதை நீக்கி நன்றாக வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருப்பார். தந்தைக்கு வேலையில் சிறப்பாக ஒரு வேலையை ஏற்ப ஏற்படுவதையும் பார்த்திருக்க முடியும். தந்தைக்கு ஒரு சு சுகம் நன்றாக உள்ள உடலும் உள்ளமும் நன்றாக இருப்பதையும் மகிழ்ச்சியோட ஒரு வாழக்கூடிய ஒரு பாக்கியமும் இந்த குரு பார்வையால் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா ஏனென்றால் உங்களுக்குத்தான் நண்பர்களே, உங்களுக்குத்தான் இந்த தொழில் பிரச்சனை கொடுப்பார், தந்தைக்கு அல்ல. நண்பர்கள் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். தந்தை ஸ்தானத்துக்கு அவர் யோகாதிபதி, தனஸ்தானாதிபதியும் லாபாதிபதியும். அந்த ஸ்தானத்தை கும்பத்தை பார்க்கும் பட்சத்தில் தந்தைக்கு ஒரு பொற்காலம் கண்டிப்பாக வளர்ச்சியும் மேம்படுவதை கண்டிப்பாக உடல் அளவும் உள்ளத்தாலும் வேலையிலும் தொழிலிலும் சிறப்பாக இருப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த குரு பகவான் கடக அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடக ராசியில் உச்சம் பெறும் பட்சத்தில் தனஸ்தானம், இந்த உங்களுக்கு தனஸ்தானத்தில் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை உச்சம் பெறும் பட்சத்தில் தனஸ்தானத்துக்கு அவர் பாக்கியாதிபதி திடீர் அதிர்ஷ்டம், செல்வம், புகழ் உங்களுக்கு அனைத்தும் உங்களை நீங்கள் இழந்த தனம், பணம், செல்வம் செல்வம் அனைத்தும் உங்களை சேரக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். உங்களை கைவிட்டு சென்று இதுவரை சென்றிருந்த உங்களுக்கு அனைத்தும் செல்வமும் புகழும் ஏதோ ஒரு வழியில் உங்களை வ சேர்வதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. இரண்டாம் இடம் குடும்பத்துக்கு, இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், குடும்பம்.
உங்களுக்கு குடும்ப ஒற்றுமையாக இருப்பதை பார்க்க முடியும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுவதை பார்க்க முடியும். குடும்பத்தில் உங்களுடைய சார்ந்தவர்கள் அனைவரும் பிரிந்திருந்தாலும் ஒன்று சேரக்கூடிய ஒரு பாக்கிய சுப நிகழ்ச்சிகள் நடப்பதையும் பார்க்க முடியும். உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இதுவரை உங்களுக்கு கடலில் இருந்து இருப்பது இருந்திருப்பீர்கள். அந்த கடலிலிருந்து மீட்டு உங்களை அந்த கடலில் கடன் அடைத்து நன்றாக வாழக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை உச்சம் பெற அந்த குரு கடக ராசிக்கு அவர் பாக்கியாதிபதி, அது உச்சம் கிரகமாக உச்சம் பெறும் வீடாக இருப்பதால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடி கண் மூடி நீங்கள் கண் மூடி திறக்கும் திறப்பதற்குள்ளே பல மடங்கு உச்ச சில நாம் மூவியில் பார்த்துருப்போம். அந்த ஒரு பாக்கியம் ஏற்படுவதை போல உங்களுக்கு இந்த சில மாதங்களில் உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு செய்துவிட்டே செய்வார். நீங்கள் ஆச்சரியம் படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படுவது கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு ரெண்டுக்கு பிறகு கண்டிப்பாக ஏற்படுது. கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும் நண்பர்களே. இதை கண்டிப்பாக இதில் மறைப்பதற்கு எதுவுமே இல்லை. இதில் ஏற்பட்டே தீரும். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சகல சௌபாக்கியம் அந்த குரு பகவான் கொடுத்தே தீருவார். இரண்டாம் இடத்தில் நல்ல ஒரு பேச்சாற்றலையும் நல்ல ஒரு வாக்குஸ்தலம், நல்ல ஒரு பேச்சாற்றலையும் மாற பேசுவதையும் நீங்கள் இதுவரை சண்டை சச்சரவில் இருந்த உங்களுடைய வார்த்தை எல்லாம் அனைத்து மாறக்கூடிய ஒரு பாக்கியம் கொடுப்பார். அதிலிருந்து மாற்ற உங்களுக்கு வெறுத்தவர்கள், உங்களை விரோதியாக இருப்பவர்களும் நீங்கள் இருப்பவர்கள் கூட நீங்கள் பேசுவதைக் கண்டு உங்களுடைய பேச்சில் ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பொறுமை நிதானம் இருப்பதை கண்டிப்பாக காண முடியும். அதில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்த அனைவரும் ஒற்றுமையோடு ஒன்றாக சேருவதை கூடுவதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. இந்த தனஸ்தானத்துக்கு ஒரு பணவரவு கொடுத்தே தருவார். உச்சம் பெறும் பட்சத்தில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தே தருவார் நண்பர்களே. உங்களுக்கு இந்த கடக ராசியில் உட்கார்ந்த ஒரு அஞ்சாம் பார்வை யாரை பார்ப்பார்னா விருச்சிக ராசியும், ஏழாம் பார்வையை உங்களுக்கு மகர ராசியும், ஒன்பதாம் பார்வை மீன ராசியும் பார்ப்பார். உங்கள் வீட்டுக்கு எந்த வீடுனா ஆறாம் வீட்டை பார்ப்பார். உங்கள் வீட்டுக்கு எந்த வீடுனா உங்களுக்கு எட்டாம் வீடை பார்ப்பார். உங்கள் வீட்டுக்கு என்ன வீடுனா உங்களுக்கு பத்தாம் விட தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார் நண்பர்களே. ஆகையால் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த குரு பகவான் இந்த மீனர் இந்த மிதுன ராசிக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை கண்டிப்பாக இதுவரை பட்ட கஷ்டத்தை விலகக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் கண்டிப்பாக இருப்பார். அது கொடுத்தே தீரும். உங்கள் ராசிக்கு தன காரகன், புத்தன காரகன், சிந்தனை காரகன் நண்பர்களே. நவகிரகங்களில் ஒன்றான அந்த குரு பகவான் உங்களுக்கு உச்சம் பெறுவது பட்சத்தில் புதிய ஒரு புத்துணர்ச்சியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுத்து தருவார். குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படும். திருமணமும் தாமதமான இரண்டாம் இடம் குடும்ப சம்பந்தப்பட்ட இடம்னால் திருமணம் பாக்கியமும் ஏற்பட அந்த குடும்பத்தை சம்பந்தப்பட்ட அந்த திருமண பாக்கியமும் பாக்கியமும் ஏற்பட்டது ஏற்பட்டே தீரும். உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் ஏதோ ஒன்று நடைபெற்றே தீரும், நடைபட்டே தீரும். அதை நடத்தி வைப்பார் அந்த குரு பகவான். வேலையில் மாற்றம் ஏற்படும், தொட்டதெல்லாம் தொடங்கும் ஒரு வாழ்க்கை வாழ் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் நண்பர்களே. வளர்ச்சியை எடுத்து செல்வது இந்த குரு பகவான் ஒரு முக்கிய பங்காக விளங்க போகிறார் உங்களுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரு பெயர்ச்சியில் நண்பர்களே.
இந்த குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் வீடு, இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு ஆறாம் வீடு விருச்சிக ராசியில் உட்காரும் போது ஆறாம் வீடு நோய் நொடி ஸ்தானம், ஆறாம் வீடு எதிரி ஸ்தானம், ஆயாம் ஆறாம் வீடு போட்டிகளில் வெற்றி பெறுவீர்களா பெறமாட்டீர்களா? இந்த ஆறாம் வீட்டில் உட்காரும்போது எதிரிகளை பந்தாடக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கொடுப்பார். இந்த வீட்டில் உட்கார்ந்து உச்சம் ஆறாம் வீட்டை பார்ப்பார். எதிரிகளை வென்று ஜெயிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்ட நோய் நொடி அனைத்தும் தீங்கக்கூடிய ஒரு பா காலகட்டம். உடல் பிரச்சனைகள் ஏற்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து விலகக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படும். அந்த குரு பார்வையில் படும் ஆறாம் வீட்டில் படும்போது போட்டிகள், எந்த ஒரு போட்டிகளையும் நீங்கள் உற்சாகமாக இருப்பது, துள்ளி குதிப்பதையும் வெற்றி பெறுவதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும். அந்த ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த ஆறாம் இடத்தை பார்க்கும்போது. கடக ராசியில் உட்கார்ந்து உங்களுக்கு திருமண ஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரை உங்க சாரி நண்பர்களே எட்டாம் அவருக்கு ஏழாம் வீட்டுக்கு ஏழாம் பார்வையை பார்ப்பதால் உங்களுக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடம் ஆயுஸ்தானம், இது கண்டஸ்தானம், விபத்து கண்ட ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆயுஸ்தானம் துஸ்தானமும் பார்க்கப்படுகிறது. திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட இடமான இந்த எட்டாம் இடம் பார்க்கப்படுகிறது. இந்த எட்டாம் இடத்தை உங்களுக்கு பார்க்கும் பட்ச திடீர் அதிர்ஷ்டம், ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். திடீர் ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். அந்த அதிர்ஷ்டத்தனம் வரவால உங்களுக்கு ஒரு வளர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கும்போது ஆயுள் நிறைந்த ஒரு ஆயுளை கொடுப்பார். உங்களுக்கு இதுவரை உடலில் இருந்த பிரச்சனைகள் அனைத்து விலகக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். பெண்களாக இருந்த ஆயுள் ஸ்தானம், கணவர் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம் இல்லை, அந்த நல்ல ஒரு மாங்கல்யம் கணவருக்கு ஏற்பட உள்ள விபத்து கண்டுத்து அனைத்து நீங்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும். இந்த குரு பார்வையால் நல்ல ஒரு சுப சுபம் உண்டாகக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும் நண்பர்களே. எட்டாம் இடம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட நல்ல ஒரு வெளிநாடு இதுவரை செல்லாத வெளிநாடுக்கு அப்ளை பண்ண வெளிநாடு ஒரு வாய்ப்பு கிடைக்காதவர்களாம் கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த குரு பகவான். நீங்கள் சந்தோஷமாக எது ஒரு செய்தாலும் எந்த ஒரு முயற்சித்தாலும் உங்களுக்கு வெளிநாடு வெளிநாடு இல்லை வெளியே தன்னுடைய ஊரை விட்டு வெளியே ஸ்டேட் மாநிலத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக அந்த காலகட்டத்துக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த குரு பகவான். நான் மாற்றம் நண்பர்களே, நல்ல ஒரு இந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்பட்டே தீரும் நண்பர்களே. எட்டாம் இடத்துக்கு அது அடுத்த வீடாக உங்கள் இந்த கடக ராசி ஒன்பதாம் பாடம் உங்களுக்கு தொழில் ஸ்தானம். தொழிலில் பாதிப்பு கொடுத்திருந்தார்களா இதுவரை இதுவரை கொடுத்த பாதிப்பை தொழிலிருந்து கண்டிப்பாக விலக்கக்கூடிய விலகக்கூடிய ஒரு பாதிப்பு உங்களை அதை விலகி உங்களுக்கு ஒரு தொழிலை கொடுக்கக்கூடியதை பார்க்க முடியும். வேலை இல்லாதவருக்கு நல்ல வேலை வேலை கிடைக்கும் நண்பர்களே. ஜாப் வே வேலையில் இருப்பவர்களும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பதை பார்க்க முடியும். வேலையை அப்ளை பண்ணவங்களாம் கண்டிப்பாக வேலையும் கிடைக்கும். நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணவங்களாம் கண்டிப்பாக உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஏன்னா தன்னுடைய ராசி அந்த மிதுனம் மீன ராசி இல்லை உங்களுக்கு உங்களுக்கு நண்பர்களே பத்தாம் வீடு, அவருக்கு இந்த ரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்து அவருடைய சொந்த வீடான அந்த மீன ராசியை பார்ப்பதால் கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் அப்ளை பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக அதுவும் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா உச்சமேற்ற ஒரு பார்க்கும் ஒன்பதாம் சிறப்பான பார்வை பார்ப்பதால் ஏற் இந்த மீன ராசி இந்த இந்த சனி பகவான் உட்கார்ந்து சில குடைச்சலும் கொடுத்திருந்தாலும் அந்த குரு பகவான் உட்கார்ந்து அந்த சனி பகவான் வீட்டையும் மகரத்தையும் பார்ப்பார், அந்த சனி பகவானையும் பார்ப்பார்.
பார்க்கும் பட்சத்தில் அதில் இருக்க தாக்கத்தை அனைத்தும் குறைத்து உங்களுக்கு இந்த வீட்டுக்கு யார் அந்த சனி பகவான், இந்த வீட்டுக்கு அந்த சனி பகவான் யோகாதிபதி ஆவார்ல, அந்த யோகாதிபதி உட்காரும் பட்சத்தில் அந்த குரு பகவான் பார்க்கும் பட்சத்தில் நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார். தொழில் நன்றாக சிறப்பாக விளங்கு ஏற்படுவதை பார்க்க முடியும். தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் அனைத்தும் நீங்கக்கூடியதை பார்க்க முடியும். விட்டதெல்லாம் திரும்பி கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் ஒரு சிறு தொழில் இருந்தால் பெரு தொழில் வா செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்த ஏற்படுத்தி கொடுப்பார். பெருந்து ஒரு நல்ல ஒரு தொழில் இருப்பவர்களாம் பல பிரான்ச் ஓப்பன் பண்ணுற ஒரு பாக்கியம் கிட்ட சில சில மாதங்களுக்கு உங்களுக்கு ஒரு பாக்கியம், திடீர் ஒரு அதிர்ஷ்டம் வேலையில் ஏற்படும். இதுவரை உங்களுக்கு இருந்த வேலையில் இருந்த பிரச்சனைகள் சம சில மேலதிகாரிகளோட சீனியரிட்டி ஒரு அவர்களிடம் இருந்த சிறு சிறிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி சந்தோஷமாக வேலை செய்வதை பார்க்க முடியும். புத்துணர்ச்சியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அந்த வேலையில் செல்லும் போதே உங்களுக்கு ஏற்படுவதை பார்க்க முடியும். இந்த பாக்கியம் அனைத்தும் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தருவார். ஒன்பதாம் இடம் இவர் ஒன்பதாம் பார்வை மீனராசியும் உங்களுக்கு பத்தாம் வீட்டையும் பார்ப்பதால் அழகான உங்களுக்கு ஆறாம் வீட்டையும் உங்களுக்கு எட்டாம் வீட்டையும் உங்களுக்கு ப பத்தாம் வீட்டையும் பார்க்கும் பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு இதுவரை தடைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நீக்கி நீ வரும் காலம் உங்களுக்கு இந்த ஜூன் ரெண்டுக்கு பிறகு மிகவும் சிறப்பான காலத்தை ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். மிதுனராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். இதுவரை பட்ட கஷ்டத்துக்கு அந்த குரு பகவான் உங்களுக்கு தாக்கத்தை இதுவரை கொடுத்திருக்கிறார். கண்டிப்பாக ஜூன் இரண்டுக்கு பிறகு தாக்கத்தை கொடுக்க மாட்டார் நண்பர்களே. உங்களுக்கு நல்லதும் செய்திருக்கிறார். திருமணம் நன்றாக திருமணத்தை திரு நடத்தி வைத்திருக்கிறார். உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு அந்த தற் தற்போது வக்ர நிலையில் உட்கார்ந்து உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் உட்கார்ந்து சில மன பிரச்சனை கொடுத்திருந்தாலும் திருமணத்துக்கு நல்ல ஒரு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். தந்தைக்கு நல்ல ஒரு லாபத்தையும் தந்தைக்கு ஒரு வளர்ச்சியும் கண்டிப்பாக கொடுத்திருப்பார். தந்தைக்கு உடல்நலத்தை காக்க காக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் கிட்டிருக்கும் உங்களுக்கு. ஆகையால் இருந்து இருந்தாலும் உங்களுக்கு கடகராசியில் அதை விட ஒரு சிறப்பான காலம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த வீட்டில் அவர் உட்கார்வது சிறப்பல்ல. கேந்திராதிபதி தோஷமும் கேந்திர ஸ்தானாதிபதி இருப்பதால் உங்கள் வீட்டுக்கு அந்த மிதுன ராசிக்கு பாதகாதிபதி வருவதால் கண்டிப்பாக நன்மை என்பது குறைவே கிடைக்கும் நண்பர்களே. அவர் உச்சம் பெற்று ஜூன் இரண்டுக்கு பிறகு கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு பாக்கியாதிபதி, இந்த வீட்டுக்கு யோகாதிபதி, முதல் தர யோகாதிபதி, அனைத்து அதிர்ஷ்டமும் செல்வம் புகழும் அனைத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியாதிபதி, தந்தைக்கு தந்தை ஸ்தானாதிபதி வருவதால் தந்தைக்கு நல்ல ஒரு புகழும் பேரும் கண்டிப்பாக கொடுக்க கொடுக்கக்கூடிய பாக்கியம் கிட்டும். ஏன்னா தந்தை உங்களுக்கு தந்தை ஸ்தானத்துக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்ப்பார்களா, அப்போ தந்தைக்கும் தனம் பொருள் செல்வம் புகழ் அனைத்தும் சேரும். நல்ல ஒரு கௌரவமாக வாழக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும். தந்தைக்கு ஏற்படால் தங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம், தங்களுக்கு வேலையில் சிறப்பான ஒரு காலத்தை ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த பாக்கியம் அனைத்தும் உங்களுக்கு கிட்டக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஒரு சில மாதங்களே பாக்கியம் நண்பர்களே. கவலை வேண்டாம், சிறப்பாக வாழக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும். கண்டிப்பாக காத்திருங்க, சில மாதங்களே காத்திருங்கள். இதுவரை பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, நன்றி மிதுனராசி நண்பர்களே.
அனைவருக்கும் நன்றி. நம் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு ஒவ்வொருவரும் நம் வீடியோ பார்க்கும் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக உங்களுடைய என்னென்ன ராசி, அனைத்து ராசிகளுக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சி நம் வீடியோ வெளியிட்டு வெளியிட்டுள்ளோம் நண்பர்களே. உங்களுடைய ராசி என்ன ராசி, அதுக்கு ஏற்ற வீடியோ உங்களுக்கு நம்ம ஒவ்வொரு வீடியோவும் வெளியிட்டு வருகிறோம் வந்துள்ளோம். ஃபியூச்சருக்கு ஏற்றவாறு உங்களுடைய ஃபியூச்சர் எவ்வாறு இருக்கும், குரு பகவான் என்னென்ன பலனை கொடுப்பார், உங்களுக்கு எதிர்காலம் இந்த ஜூன் ரெண்டுக்கு பிறகு என்னென்ன பலனை கொடுப்பார், என்னென்ன எந்தெந்த ராசிக்கு என்னென்ன யோகமும் என்னென்ன பாதகங்களும் செய்வார், நன்மை செய்வாரா செய்ய மாட்டார், அனைத்தும் விரிவாக சுருக்கமாக சொன்னாலும் விரிவாக சொல்லி விரிவாக சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் நண்பர்களே. அனைவரும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். நம் வீடியோ நண்பர்களே, நம் நம் வீடியோ வெளிநாட்டிலேருந்து பல பேர் பார்க்குறீங்க. Other country U S, Sri Lanka, Singapore, அனை எவ்வளோ ஒரு பத்து கண்ட்ரிலேருந்து கண்டிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி நண்பர். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பார்ப்பதால் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பார்க்கும் நண்பர்களுக்கு அனைவருக்கும் நன்றி. நம்முடைய நண்பர்களுக்கும் பிற அண்ணன் சகோதரர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. கண்டிப்பாக நம் வீடியோ அனைவருக்கும் பிடித்திருக்கும், அனைவருக்கும் ஒரு எதிர்காலத்தை காட்டக்கூடிய ஒரு வீடியோவாக அமைத்து அமைந்திருக்கும். கண்டிப்பாக பார்த்து உங்களுடைய ஃபியூச்சரை அமைத்துக்கொள்ள ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி வழி ஒரு வழிகாட்டியாக நாம் இருப்பது நமக்கு சந்தோஷம். கண்டிப்பாக அனைவருக்கும் புரிதல், ஒரு புரிதல் உண்டாவது உண்டாவது அவர்கள் அது புரிந்து அதற்கேற்றவாறு அவர் பலன்கள் கிடைப்பதும் நமக்கு ஒரு உற்சாகத்தையும் சந்தோஷமும் கிடைக்கும் என்பதால் கிடைக்கும் என்பதால் நமக்கு ஒரு நமக்கும் சந்தோஷம், அவர்களுக்கும் சந்தோஷம். கண்டிப்பாக பாருங்கள். நன்றி நன்றி நண்பர்களே, நன்றி.